என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா.
பனையூரு நாட்டாம வெயில தலை காட்டாம சனிக்கிழமை வெளியே வரும் மாமா.
ஐயா நீங்க வீரச்சிங்க, தமிழ் சிங்க, தன்மான சிங்க.
சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பாக்குறதுக்கெல்லாம் வெளியில வராது.
அம்மா
யார பார்த்து சிங்கங்கிற? ஏன்டா ஆறு அறிவு இருக்கிற மனசுல போய் அஞ்சு அறிவு மிருகத்துக்கு கம்பேர் பண்ணி பேசுறீங்க? ஏன்டா சிங்கத்துக்கு கம்ப்யூட்டர் தெரியுமா, எழுத படிக்க தெரியுமா, இல்ல பைக் ஓட்ட தெரியுமா? ஏன் இன்சல்ட் பண்ற?
இருந்தாலும் அது காட்டுக்கு ராஜா இல்ல.
அதை மட்டும் சொல் சார். இல்ல தேர்தல் நின்னு ஜெயிச்சிரா நீங்களா கற்பனை பண்ணிட்டா எப்படி?
அரவேக்காடு அண்ணானா கம்பவுண்டுக்குள்ள மண்ணானா பேசுறதெல்லாம் வெத்து பஞ்சு. ஆமா அந்த எப்படி ஃபர்ஸ்ட் டிக்கெட் நான் ஆயிரம் ரூபாய்க்கு தந்தேன். பெருசா கொள்ளை அடிக்கத்தானே பாலிடிக்ஸ்க்கு வந்தேன்.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அமர கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதை
கொள்கை இல்ல கூட்டத்தம்மைக்கு அடிமையாக்க போனேன். நம்ம ஸ்டேட் பிரச்சனைக்கெல்லாம் நான் சைலண்ட் மோடில் இருப்பேன். சாட்டர்டே மட்டும் தானே சண்டே சந்தா வருவேன். பார்ட் டைம் பொலிட்டிஷியனா ஏமாத்துவேன் நானே.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிருவாங்கப்பா.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயா எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
சர்வாதிகாரி. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. நம்பி அனுப்புனனே. ஐயோ இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே. சும்மாவே யூட்டன் போடுவான்.
பெரிய அளவு கூட்டமானது இங்கே இல்லாத காரணத்தினால் காவல்துறையினருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையானது தீர்வு கிடைத்தது போல் இருக்கிறது.
நல்ல வேளை நம்ம ஒரு பெரிய அதிகாரிகளால ஆப்பாயிட்டான்.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வச்சு சொல்ல திக்கிற படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கொண்டு விட்டுட்டே. இதுல தப்பு தப்பா என்ன இங்கிலீஷ் வேற.
கூட்டமெல்லாம் குரங்கு குட்டிங்க, கூட்டமெல்லாம் குரங்கு குட்டிங்க, கம்பியெல்லாம் வழு வழுக்குது, ஜாரெல்லாம் சிதைஞ்சு கிடக்குது, அண்ணில் அதனையும் அடிச்சு உடைக்குது.
பாத்தியாக்கா நம்ம காலனிக்குள்ள எவ்வளவு அக்கிரமம் நடக்குதுன்னு.
ஐயோ ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
ச்சே, இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையெழுத்து. வாக்கா.
அப்புறம் இந்த பக்கம் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர், நடுவால நீன்னா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும்.
தட்டிடலாமா தட்டிடலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிடலாமா தட்டிடலாமான்றீங்க.
எந்த கட்சியின் தலைவனாவது லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவானாங்க? எந்த கட்சி தலைவன் விளையாடுவாங்க? லைட் ஆஃப் பண்ணி போட்டு கிறுக்கு பையன் மாதிரி ஒரு சைக்கோத்தனமா பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரு அவரு.
ஓம்
இந்த விஜய் டிவில நீ ஆனந்த ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான், இவர் கெத்தாக உணர்கிறார் அப்படின்னு. அது மாதிரி அவர் லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அப்படி உட்கார்ந்திருக்காங்கன்னா ஒரு தலைவனுடைய மனல அண்ணாதுரையும் எம்ஜிஆர் இப்படி லைட் ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவாங்க.
அது என்ன சொன்னீங்க? அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும். மாமே, அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு? நீ எதை கொடுத்தாலும் அதை நான் ட்ரிபிளா திருப்பி கொடுக்கணும். உனக்கு தெரியாதுல்ல என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ.
தொடர்ந்து விஜயை தாண்டி அவர்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் விமர்சிக்கப்படுறாங்க. எப்படி பாக்குறீங்க? அது என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கத்துக்கணும், முதிர்ச்சி அடையணும், கொஞ்சம் காலம் எடுக்கும். அவர் அரசியல் படுத்தி வர்றதுக்கு காலம் எடுக்கும்.
அட பிளே பாய் மௌனே.
இப்ப ஒரு பேரார்வம் கொண்டு திரள்றதுனால அது போக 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 பக்குவம் அடையணும். அதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். புரியுதா?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
மேலேயே அவங்க அநாகரிகமா நடந்துக்கிறாங்க.
அது வந்து அது ஒரு அது தெரியல, அவருக்கு எவ்வளவு மூத்த பத்திரிகையாளர்னு தெரியல. அந்த இதெல்லாம் போக போக இப்ப பார்க்கும்போது இது தப்புன்னு அந்த இதுல பாக்குறவருக்கு தெரியும்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்ப மரத்து மேல ஒரு பள்ளிக்கூடத்துல போட்டு ஆஸ்பெஸ்டா சீட்டு மேல ஏறி அது உடஞ்சி விழுந்துருச்சு. அது நீங்க தொலைக்காட்சியில காட்டுவீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்ப காட்டணும், இது தப்பு செய்யக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
நான் அப்படியே பிரஸ் ரிலீஸே படிச்சிருவா.
பாடும் பாடி தொலையும்.
மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு தொகைக்கு கட்டுப்பாட்டு திட்டத்தை
தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துறா ஏன் ஊசலாடாது?
இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
கடைபிடித்ததற்கு பிடித்ததற்கான
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின் மூலம்.
ஏன் உனக்கு தமிழ் தெரியாதா?
அதே போல எண்பத்தி எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின் மூலம்.
என்னடா கோரசா துப்புறீங்க?
டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா. என்னது எவனுமே வரமாட்டேங்கிறான்.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்ல.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல. I am very sorry.
அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா.
அஞ்சு ரூபா டிக்கெட் இருபது ரூபாய்க்கு விற்க சொன்னா நீ பத்து ரூபாய்க்கு வித்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபாய் எப்படா சரி கட்டுறது?
போங்க ஏட்டையா, இதுக்கே எவனும் வரமாட்டேங்கிறான். நீங்க
எப்படா வாங்குவான்? பிளாக்ல டிக்கெட் விற்கும் போது காக்கி பேண்ட் போடாத, லுங்கி கட்டு லுங்கி கட்டு உனக்கு எத்தனை நேரம் சொல்லிருக்கேன்?
லுங்கி கட்டிட்டு வித்தா என் இமேஜ் குறைஞ்சிருங்க.
ஐயோ, இமேஜா? இவர் பெரிய பிரிட்டிஷ் இளவரசர், உலகம் பூரா இவருக்கு இமேஜ். விக்கிறது பிளாக் டிக்கெட். கத்துறா நாய.
நான் கத்த மாட்டேன்.
ஏன்?
ரெண்டு பேரும் ஈக்குவல் பார்ட்னர் தானே, நீங்க கொஞ்சம் கத்துக்க.
ஈக்குவல் பார்ட்னரா? ஆமா, பல கோடி ரூபாய் பணத்தை போட்டு காட்டன் பிசினஸ் எல்லாம் பண்றான். கத்துறா.
அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மாநாடு தமிழ்நாட்டுல எப்படி நடத்தணுங்கிறத நாம் தமிழ் கட்சி வருகிற பிப்ரவரி மாதம் திருச்சியில் நடத்த போற மாநாடு. அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க ஒழுக்கம்னா என்ன.
சரி, இவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு இப்ப பாத்துருவோம்.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தவங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ.
பிரபாகரனோட இருந்த புகைப்படம் வந்து
அது ஒரு அது ஒரு
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல கல்லு கடை வச்சு பாத்திருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்க பெரிய வச்சுட்டு உட்காந்து போகும்போது குடிச்சு போவோம், வரும்போது குடிச்சு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரி போறது இல்ல. கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல்லு குடிக்கிறது, படம் பாக்குறது.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளோட பிள்ளை இல்ல. இந்த பிச்சைக்கார பிள்ளை இல்ல. அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க.
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. வெள்ள வெள்ள ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
இப்ப நீ தானே லூசு சொல்லு, நீ தானே லூசு சொல்றா, நீ தானே லூசு.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில். ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பான காசும் ஓத்தா கொடுப்பானா?
ஆமா, என்ன அறிவு கிட்டத்தனமா பத்திக்கிட்டு?
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல.
திருட்டு போட பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா பழ.
அட இவன் கிட்ட எல்லாம் என்ன பேச்சு முதலாளி? நடு நெஞ்சில நச்சுன்னு மிதிங்க. இதோ இவனையும் மிதிங்க. டேய் டேய் பின்னாடி போங்கடா.
டாக்டருக்கு படி. படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க அப்பன் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பன் கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும்.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.